வணக்கம். இன்று நாம் அசோகர் பற்றிய வரலாற்று கொஞ்சம் பார்ப்போம். பிந்துசாரருக்கு பிறகு கிமு 273இல் அவர் மகன் அசோகர் மௌரிய சாம்ராஜ்யத்தின் மன்னரானார். அசோகர் இந்தியாவின் மாமன்னர் மட்டுமன்றி உலக வரலாற்றிலும் உன்னத இடத்தை பிடித்தவர். பண்டைய இந்தியாவில் அசோகரின் ஆட்சி நடைபெற்ற காலம் ஒரு பொற்காலம் என்றே கூறலாம். இவருடைய சாம்ராஜ்யம் தெற்கே தமிழ்நாடு நீங்கலாக இந்தியா முழுவதும் பரவி இருந்தது. அசோகருடைய இளமை காலம் பற்றிய விவரங்கள் அதிகம் தெரியவில்லை. இவர் மன்னராகி 8 ஆண்டுகளுக்கு பின் கலிங்க நாட்டின் மீது போர் தொடுத்தார். அந்த போரில் அசோகர் வெற்றி பெற்ற போதிலும் போரில் ஏற்பட்ட சேதங்கள் அவருக்கு வேதனையை ஏற்படுத்தியது. ஆயிரக்கணக்கான வீரர்கள் உயிர் இழந்து பிணமாக கிடந்த கோர காட்சிகளையும் பல்லாயிரக்கணக்கானவர்கள் கை கால் இழந்து உயிருக்கு போராடிய துயர காட்சியும் கண்டு கண்ணீர் வடித்தார். இனி போரே வேண்டாம் என்ற முடிவிற்கு வந்தார். அகிம்சையை மேற்கொண்டார். புத்தரின் அருள்மொழிகளை பரப்ப நாடெங்கும் பல ஸ்தூபிகளை அமைத்தார். புத்த சமயத்தை பரப்ப பல வெளிநாடுகளுக்கு தூதர்களை அனுப்பினார். அவர் காலத்தில்தான் இலங்கையிலும் கம்போடியாவிலும் புத்த மதம் பரவியது. நாடெங்கும் தர்மசாலைகள் அமைத்தார். குடிமக்களை தமது குழந்தைகளாக எண்ணினார். அசோகர் சுமார் 36 ஆண்டுகள் ஆட்சி நடத்தினார். கிமு 232இல் மரணமடைந்தார். அவர் இறந்த இடம் எது என்பது தெரியவில்லை. எனினும் அவர் தட்சசீலத்தில் மரணமடைந்ததாக திபெத்திய வரலாற்று நூல் ஒன்றில் குறிப்பிடப்பட்டுள்ளது. தட்சசீலத்தில் இடிபாடுகளுக்கு இடையே கண்டுபிடிக்கப்பட்ட ஸ்தூபி ஒன்றில் அசோகரின் மகன் குணாலன் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. குணாலனை பற்றி ஒரு கதை உண்டு. குணாலன் தட்சசீலத்தில் ஆட்சி பொறுப்புகளை கவனித்து வந்தார். வயதான காலத்தில் திஷ்ய ரட்சதை என்ற பெண்ணை மூன்றாவது மனைவியாக அசோகர் மணந்து கொண்டார். ஆண் அழகனான குணாலன் மீது திஷ்ய ரட்சதை மோகம் கொண்டாள். இந்த முறையற்ற காதலை குணாலன் ஏற்க மறுத்ததால் குணாலன் தன்னிடம் தகாத முறையில் நடந்து கொண்டதாக அசோகரிடம் திஷ்ய ரட்சதை பழி சுமத்தினாள். சினம் கொண்ட அசோகர் குணாலனை நாடு கடத்த உத்தரவிட்டார். திஷ்யரட்சதையின் சூழ்ச்சியினால் குணாலனின் கண்கள் சுட்டு பொசுக்கும்படி கட்டளை பிறக்கப்பட்டது.
தந்தையின் கட்டளைப்படி குணாலன் நெருப்பில் பழுக்க காய்ச்சிய ஈட்டியால் தன் கண்களை குருடாக்கிக் கொள்கிறான். குணாலன் தன் மனைவி ஈசான தேவியுடன் பல இடங்களில் சுற்றி திரிந்து பாடலிபுத்திரம் அடைகிறான். அங்கு தன் மகனின் குரலை கேட்டு அசோகர் அடையாளம் கண்டு கொள்கிறார். உண்மையிலேயே திஷ்யரத்தை விஷம் அருந்தி உயிர் துறக்கிறாள். புத்தர் அருளால் குணாலனுக்கு பார்வை திரும்பியது. இது நீண்ட நெடுங்காலமாக கூறப்பட்டு வரும் கதை. பல நூல்களிலும் காணப்படுகிறது. என்.கே. தியாகராஜ பாகவதர் குணாலனாகவும், நாகையா அசோகராகவும், கண்ணாம்பாள் திஷ்யரட்சியதாகவும் நடித்து வந்த அசோக்குமார் திரைப்படம் இந்த கதையை அடிப்படையாக கொண்டதுதான். அசோகரின் இன்னொரு மனைவி பெயர் லலிதா தேவி. இவர் வைசிய குலப்பெண். அசோகருக்கும் லலிதா தேவிக்கும் பிறந்த மகேந்திரன் என்ற மகனும் சங்கமித்திரை என்ற மகளும் புத்தரின் கொள்கைகளை பரப்புவதற்காக இலங்கை சென்றார்கள் என்று வரலாறு கூறப்படுகிறது. இப்போது இந்திய அரசின் கொடியில் அசோகரின் தர்ம சக்கரம் சுழல்கிறது. அசோகரின் ஸ்தூபிகளில் காணப்படும் 4 சிங்கங்கள் கொண்ட சின்னம் இந்தியாவின் அரசு முத்திரையாக திகழ்கிறது. இந்தியாவின் புகழை உலகமெங்கும் பரவச் செய்த அசோகருக்கு சுதந்திர இந்தியா செலுத்திய காணிக்கை இது. இந்த 4 சிங்கங்கள் இந்திய தபால் தலைகளில் மட்டுமல்ல, இந்த தேசிய சின்னம் இந்தியர்களின் வாழ்க்கையில் ஒருங்கிணைந்த ஒரு அடையாளமாகவும் அமைதியான நம் வாழ்வின் சின்னமாகவும் உள்ளது. நன்றியுடன் உங்களின் அன்பு சகோதரி Malathy Balan.